எனக்கு இது என் உயிரினும் மேலான கவியரசரை நான் மற்றொரு முறை ஆறத் தழுவி அசை போட போகும் ஒரு அழகான மேடை.
வெறும் கண்ணதாசன் பேரன்கிற அந்த ஒரு இது மட்டும்தான் அந்த அன்புக்கு அன்னைக்கு காரணமாக இருந்தது.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
கவிஞருக்காக விஸ்வநாதன் எப்படி இறங்கி வந்திருக்கிறார், விஸ்வநாதனுக்காக கவிஞர் எப்படி வந்திருக்கிறாருங்கிறத சொல்லும்போது
அது சாதாரண பேர் கிடையாது, அது ஒரு சரித்திரம்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
ஒரு பக்கம் அப்பாவை நினச்சி ஒரு நெகிழ்வு இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற போது ஒரு சந்தோஷமும் ஒரு சிலிர்ப்பும் ஏற்படுது.
Blacksheep's Isaiyum Thamizhum presented by Dhanvantralaya Ayurveda Speciality Hospital, Lalitha Jewellery மற்றும் Vegas. August பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு.